வணக்கம் போல. இன்னைக்கு என்ன செய்ய போறோம் பாத்தீங்கன்னா, கோழிக்கு இன்ஜெக்ஷனை போட்டு இன்ஜெக்ஷன் சிக்கன் தாங்க செய்ய போறோம். இது பாத்தீங்கன்னா அமெரிக்கா, ஐக்கிய அரபு நாடுகள்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான சிக்கனு. அதை தான் இன்னைக்கு நம்ம வேற லெவல்ல செஞ்சு சாப்பிட போறோங்க. இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்குது. இன்ஜெக்ஷன்னா கோழிக்கு வந்து மருந்து போட போறது இல்லைங்க. மருந்துக்கு பதிலாக மசாலா உள்ள வந்து இறக்கி நம்ம நார்மலாக சிக்கன் செஞ்சோம்னா வெளியில மட்டும்தான் மசாலா தருவோம். ஆனா இந்த சிக்கன்ல வந்து உள்ள வர நம்ம வந்து மசாலா இறக்க போறோம். அதனால தான் இது இன்ஜெக்ஷன் சிக்கனுங்க. அது இந்த சிக்கன் வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க. வாங்க சமைச்சு சாப்பிட்டுலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சூப்பரான அப்ளிகேஷன் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா RajBet. இதில் ராஜ்பெட்டில் பார்த்தீங்கன்னா ஈஸியாக எக்கச்சக்கமாக நம்ம வந்து மணி ஏர்ன் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, இதில் எக்கச்சக்கமான ஃபன் இருக்குது. இதில் எப்படி ப்ளே பண்ணி எப்படி மணி ஏர்ன் பண்ணுறதுங்கிற சொல்லி தரேன் பாருங்க. இதான் RajBet அப்ளிகேஷனோட இன்டர்ஃபேஸ் பாருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கு பாருங்க. இதில் எக்கச்சக்கமான கேம் இருக்குது. இதில் வந்து ஏவிட்டர் கேம் வந்து நம்ம வந்து ப்ளே பண்ணி காட்டுறோம் உங்களுக்கு. இப்போ பாருங்க, கேம் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ உள்ள பார்த்தாலும் தெரியும், ஒரு பிளைன் வந்து மேலே போயிட்டு இருக்கு பாருங்க. இது மேலே போகுதா கீழே வருதாங்கிறத நம்ம வந்து ப்ரிடிக்ட் பண்ணோம். மேலே எவ்வளோக்கு எவ்வளோ மேலே போகுதோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கும். இப்போ நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் பெட் பண்ணுவோம். இப்போ ஆயிரம் ரூபாய் பெட் பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, பிளைன் வந்து கிளம்பிடுச்சு. இப்போ இங்க பாருங்க, நம்ம வந்து ஆயிரம் ரூபாய் கட்டியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ராஃபிட் நானூறுவா. இங்கே பாருங்க, ஐநூறுரூவா ஏறிட்டே இருக்கு பாருங்க. எவ்வளோ வேகமாக இருக்கு பாருங்க. இப்போ அடி இங்கே பாருங்க, ரெண்டாயிரம் வந்துருச்சுங்க. நம்ம டூ எக்ஸ் வந்துருச்சுங்க. ஐயோ இங்கே பாருங்க, எவ்வளோ வேகமாக நம்மளோட எழுநூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரம், மூவாயிரம், மூவாயிரம் வந்துருச்சுங்க. மூவாயிரத்தி ஐநூறு எவ்வளோ வேகமாக ஏறுது பாருங்க. இதெல்லாம் பாருங்க, நாலாயிரம் ரூபா ஃபைவ், அடுத்து ஃபைவ் எக்ஸ் வந்துருச்சுங்க. ஐயோ இங்கே பாருங்க, சிக்ஸ் எக்ஸ். ஐயோ ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே தாண்டி ஏழாயிரம் ரூபா வந்துருச்சு, ஏழாயிரம் வந்துருச்சு, எட்டாயிரம் ரூபா. இதுலேயே நம்ம வந்து ட்ராப் பண்ணிப்போம். இங்கே பாருங்க, எட்டாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபா வந்திருக்குங்க நமக்கு. இங்கே பாருங்க, வேற லெவலுங்க. ஆயிரம் ரூபா நம்ம வந்து பெட் பண்ணோம். பாருங்க, நமக்கு வந்து மொத்தமாக எட்டாயிரத்தி ஐநூறுவா கிடைச்சிருக்கு. நமக்கு ஏழாயிரத்தி ஐநூறுவா ப்ராஃபிட் கிடைச்சிருக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் வின் பண்ணுற மணியை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு U P I, PhonePe, Google Pay, Paytm இதில் கூட நீங்கள் ஈஸியாக இந்த மாதிரி வித்ட்ராவல் பண்ணி எடுத்துக்கலாங்க. RajBet அப்ளிகேஷனோட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி சைன் அப் பண்ணிக்கிங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலமா நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து இரநூறு பர்சன்டேஜ் வரை welcome bonus கிடைக்கும். எதுக்காக வெயிட் பண்ணுறீங்க? விருப்பம் இருக்கிறவங்க ட்ரை பண்ணுங்க. Click just once, RajBet is your chance. Injection சிக்கனுக்கு பார்த்தீங்கன்னா சிக்கன் அது மாதிரி நம்ம வந்து பொழந்து எடுத்தாச்சு. முதுகை ஃபுல்லாக நம்ம வந்து வெட்டி எடுத்துட்டோம். அது மாதிரி படுக்க வச்சிருக்கோம். இப்போ அடுத்து இதுக்கு வந்து முக்கியமானது பார்த்தீங்கன்னா மசாலா தாங்க. அந்த மசாலா எப்படி ரெடி பண்ணுறேன்னு பாருங்க. தயிர் ஊற்றிப்போம் மசாலாவுக்கு. அடுத்து டொமேட்டோ சாஸ் ஊற்றிப்போங்க. அடுத்து வங்கக்கடல் உப்பு சேர்த்துப்போம். அடுத்து ஒயிட் பெப்பர் பவுடருங்க. அடுத்தது வெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துப்போங்க. அடுத்து மயோனைஸ் கொஞ்சம் சேர்த்துப்போங்க.
அவ்வளோதாங்க, மசாலா போட்டாச்சு. இப்போ நல்லா அடிச்சு குழப்பி எடுத்துப்போம். நல்லா மசாலாவை நல்லா ஒன்னோட ஒன்று ஒட்டுற அளவுக்கு பாருங்க. நம்மளோட மசாலா செம்மையா ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்து இதை வந்து இன்ஜெக்ஷன்ல ஏற்றி இந்த மசாலாவை அப்படியே கோழியில வந்து ஏற்ற போறாங்க. இப்போ அப்படியே உள்ள அப்படியே பார்த்தீங்கன்னா மசாலா அப்படியே ஊறி இறங்கி நம்ம வேற லெவல் டேஸ்டா இருக்கும். இன்ஜெக்ஷன்ல பாருங்க, மசாலாவை இறக்கியாச்சு. இப்போ கோழிக்குள்ள அப்படியே இறக்கிப்போம் நம்ம. இங்க பாருங்க, நல்லா பிடிச்சு பாருங்க. மசாலாவை நல்லா உள்ள இறக்கியாச்சுங்க. பாருங்க, வெளியில பிதுக்கிட்டு வர்ற அளவுக்கு இறக்கிருக்கோம். அவ்வளோக்கான மசாலா இறக்கியாச்சு. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இதுல கொஞ்சம் மசாலா வந்து எடுத்து வச்சிருக்கோம், நம்ம ரெடி பண்ண மசாலாலே. இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில மசாலா நம்ம வந்து சேர்க்காம இருக்கோம். அந்த மசாலா மேலே இது நல்லா தூவி நல்லா கலந்து விட்டு மேலே பூச போகிறோம் ஃபுல்லாக. அப்போ தான் நம்ம நெருப்புல போட்டு சுட்டு எடுத்தோம்னா வெளியில ஒரு டேஸ்ட், உள்ள ஒரு டேஸ்ட், அப்படியே சிக்கன் அப்படியே பட்டையை கலப்போம். இப்போ நம்ம வந்து காரத்தூள் சேர்த்துப்போம். உள்ள பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாட்டு மசாலா, இப்போ வெளியில பூசுறதுக்கு நம்ம நாட்டு மசாலா. அதனால காரத்தூள் நல்லா போட்டுப்போம். இப்போ அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் சேர்த்துப்போங்க. கரம் மசாலா சேர்த்துப்போங்க. அடுத்து வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துப்போங்க. ஏற்கனவே நம்ம வந்து உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாகவே நம்ம வந்து சேர்த்துப்போம். அடுத்து தைம் கொஞ்சம் சேர்த்துப்போங்க. தைம்னா ஒன்றும் இல்லை, ஓமம் தான். ஓம இலையை பார்த்தீங்கன்னா அப்படியே சின்ன சின்னதாக பொடி பண்ணி வச்சிருக்காங்க. அதை பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. இதை அப்படியே மேலே தூவிப்போம். மசாலாவை எடுத்து அப்படியே மேலே உள்ளன்னு எல்லா இடத்துலையும் தடைப்போம்.
மசாலா பாருங்க போட்டு நல்லா முழு முழுன்னு மொழுவி எடுத்தாச்சு. ஏற்கனவே நம்ம வந்து உள்ள வந்து நல்லா மசாலா வட்டிச்சு வச்சிருந்தோம், நல்லா ஊறிடுச்சு. இப்போ அடுத்து வெளியில இருக்கிற மசாலாவும் நல்லா ஊறிட்டோம். அதுக்குள்ள நம்ம வந்து கிரில்லுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பை ரெடி பண்ணிடுவோம். சிக்கனை நெருப்புல வச்சாச்சுங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சிக்கன் வேற லெவலில் வந்துடும். பாருங்க, நல்லா நெருப்புலேயே விடணும் நம்ம. வா, இங்க பாருங்க நம்மளோட சிக்கன் எப்படி வேவுது பாருங்க. மசாலால பாத்தீங்கன்னா நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணதெல்லாம் பாருங்க எப்படி வருது பாருங்க. வெளியில சரியா சரியான ஹிட்ல வருதுங்க. அந்த மசாலாவே நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு. இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து பட்டரு, மயோனைஸ், அப்புறம் டொமேட்டோ சாஸ், அப்புறம் ஒயிட் பெப்பர் இதெல்லாம் நம்ம வந்து சேர்த்துருக்கோம். அது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேஸ்ட்டாக இருக்கும். அது அப்படியே மொத்தமாக சேர்த்து நம்ம மசாலால கலந்து வச்சு உள்ள அப்படியே இன்ஜெக்ட் பண்ணியிருக்கோம். அது அதனால பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குங்க, வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நெருப்புலேயே போட்டு நல்லா வேக விடணும். ஏன்னா எரிய விட்டோம்னு வச்சுங்களா சீக்கிரமாக கறி வந்து கருகி போயிடும். உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வேக வேகாதே. அதனால ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நெருப்பு இந்த இதில் இருக்கு பாருங்க, அப்படியே போட்டாச்சு. நல்லா வேகும். அப்போ தான் உள்ள அப்படியே நல்லா மசாலாலாம் வெந்து அட்ட வேற லெவல் டேஸ்ட்டில் இருக்குங்க. இது மேலே கொஞ்சோண்டு சீஸ் அப்படியே நம்ம துருவி துருவி போட்டுப்போம். இன்ஜெக்ஷன் சிக்கன் வேற லெவலில் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்க, இப்போ எடுத்து கட்டிச்சு சாப்பிட போகிறோம். ப்ரோ சாப்பிடுங்க வாங்க.
இந்தா வந்துருவோம்.
ஓ வந்துடும். இங்கே பாருங்க லெக் பீஸை பாருங்க, எடுப்போம். சோ ஐயோ எப்படி இருக்கு பாருங்க. ம் அடாடா, இங்க பாருங்க சரியான டேஸ்ட்டுங்க.
ஓ சரியான சூடுங்க ஐயோ. ம் அப்படியே நம்ம உள்ள அப்படி ஸ்டஃப் பண்ணது பாருங்க, எப்படி ஊற்றுது பாருங்க. அப்படியே கடிச்ச உடனே பிச்சு காமிக்கிறேன் பாருங்க, உள்ள இந்த மசாலா இறங்குனதெல்லாம் எப்படி இருக்குன்னு. அடா இங்கே பாருங்க, உள்ள பாருங்க, அந்த மசாலாலாம் எப்படி உள்ள இறங்கியிருக்கு பாருங்க. அந்த அளவுக்கு நல்லா உள்ள செம்மையாக இறங்கிருக்குங்க. பய ம் அடடா சரியான டேஸ்ட்டுங்க, வித்தியாசமாக இருக்குது டேஸ்ட்டு. உண்மையில நினச்சி கூட பார்க்கல. நம்ம நார்மலாக செஞ்சு சாப்பிட்ற கிரில்லு மாதிரியே இல்லைங்க, இது ஒரு தனி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்குது. வெளியில் உள்ள மசாலா டேஸ்ட் வந்து நம்ம ஊர் மசாலா டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே உள்ள வித்தியாசமான மசாலா நம்ம வச்சிருந்ததுனால அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டும் சேர்த்து சாப்பிடும்போது அடடடா சரியான டேஸ்ட்டுங்க.
ம் சுப்பே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கு போ.
ம் என்ன சொல்கிறீங்க?
ம் போட்ட என்ன மசாலா போட்ட செம்மையாக இருக்கு.
ம் உண்மையாக வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சொல்கிறத விட செஞ்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.